இப்ப udhayanidhi stalin தான் என் மேல் பொய் வழக்கு போடுகிறார், ஃபார்முலா கார் ரேஸ் நடத்தும் வரை நான் உள்ளே இருக்க வேண்டும்னு நினைக்கிறார், திட்டமிட்டு என் மேல் பொய் வழக்குகள் போடப்படுகிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் உதயநிதி தான் அப்படின்னு நீ தான்ப்பா ஊர் ஊரா கூவுன. இன்னைக்கு நீ திடீர்னு திமுகவுக்கு இவ்வளவு சொம்பு தூக்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவில் உனக்கு எடப்பாடி பழனிசாமி எப்பயோ கை கழுவிட்டார், S P Velumani தான் உனக்கு முழுமையாக ஆதரவாக இருந்தது. எஸ்பி வேலுமணிக்கு ஏன் savukku shankar தேவைப்படுகிறார்னா,
எடப்பாடி பழனிசாமியை கரப்பாம்பூச்சின்னு சொல்றாரு.
கருப்பாமூச்சின்னா அவ்வளவு கேவலமா? நீங்க Seeman னு திட்டிட்டாரு, சவுக்கு சங்கர்னு திட்டிட்டாருன்னு நீங்க சொன்னா கூட அது நாளைக்கு ஒரு அசிங்கமா நாளைக்கு நினைக்கலாம். சாட்டை துரைமுருகன் முன்னாடி குண்டர் சட்டத்துல இருந்தான், வெளியில வரப்ப அவன் உண்மையிலே பாண்டு பத்திரத்துல எழுதி கொடுத்தது, இனிமேட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து உதயநிதி ஸ்டாலினை பற்றி விமர்சனம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தான். ஒரு வேளை பேசினா திரும்பி அவனுக்கு குண்டாஸ் போடுறது தான் அவன் கணக்கு. அவனோட வீடியோக்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, உதயநிதியை பத்தி பேசியிருக்க மாட்டான். ஸ்டாலினை பற்றி கூட திட்டுவான், ஆனா உதயநிதியை பேச மாட்டான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திருச்சி சூர்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப சமீப காலமா சவுக்கு சங்கருடைய பேச்சு, அதுல வந்து அவர் வந்து ஸ்டாலினை சந்திச்சார், ரொம்ப கனிவோட என்கிட்ட பேசினார், அவருக்கு இன்முகத்தோடு வரவேற்றார்.
இன்முகத்தோட வரவேற்றார்.
என் மேல அவருக்கு எந்த விருப்பமும் இல்லை. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin கூட வந்து என் மேல எந்த விருப்பமும் இல்லை. அதை சுத்தி இருக்கிறவங்க தான் வந்து இந்த என் மேல வந்து ரொம்ப கடுப்புல இருக்கிறாங்க அப்படிலாம் வந்து திடீர்னு என்ன ஸ்டாலின் கை வைக்கிறார், உதயநிதி கை வைக்கிறார், என்ன நடக்குது?
நம்ம பண்ற கலவரம் தான். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தால் ஆது ஆளுங்கட்சியை கையில எடுத்துக்கிட்டா, இப்ப நாளைக்கு ஒருவேளை தனி தனிப்பட்ட முறையில் என் கையில ஆதாரங்கள் இருந்தாலும் ஆளுங்கட்சி சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இருந்துச்சுன்னா என்னால அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல சார். இன்னைக்கா தெரியுது, நீ தான் வெளியில வரப்பெல்லாம் கோர்ட்ல இருந்து பெயில் கிடைக்காம இருந்தப்ப udhayanidhi stalin தான் என் மேல் பொய் வழக்கு போடுகிறார், ஃபார்முலா கார் ரேஸ் நடத்தும் வரை நான் உள்ளே இருக்க வேண்டும்னு நினைக்கிறார், திட்டமிட்டு என் மேல் பொய் வழக்குகள் போடப்படுகிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் உதயநிதி தான் அப்படின்னு நீ தான்ப்பா ஊர் ஊரா கூவுன. இப்ப வந்து சார் நான் என்ன கேட்கிறேன்னா, நீ ஒரு நல்லெண்ணத்தோட முதலமைச்சரை போய் சந்திச்சேங்கிற, உங்களோட ஆட்சியில இந்தந்த குறைகள் இருக்கு, இதெல்லாம் சரி செய்யணும், இது விமர்சனங்கள் ஆகுது, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி நான் போய் பேசினேன்னு சொல்றவன், நான் சொன்னப்ப முதலமைச்சர் வந்து அதெல்லாம் நீ சொல்ற, ஆனா என் கவர்மெண்ட் ரொம்ப நல்லா நடக்குது, மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு நான் சொன்னாரு அப்படிங்கிறார். அப்ப இதுல வேற எதுவுமே நடக்கல, நீ மக்களின் நலனுக்காக முதலமைச்சரை சந்திச்சா முதலமைச்சர் அதை நாளைக்கு பொருட்படுத்தலைன்னு சொல்றவன் சந்திச்சுட்டு வந்தப்பயே யூடியூப்ல சொல்லியிருக்கணும்ல. ஏன் நீ எட்டு மாசமா அமைதியா இருந்துட்டு போலீஸ் உன்னைய வலை வீசி அரெஸ்ட் பண்ண போறப்ப நாளைக்கு முதலமைச்சரை சந்திச்சதுக்கு நீ சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அப்ப நீ பேரம் பேச போயிருக்க, அப்ப நீ பேரம் பேசியிருக்க, ஏதோ பணம் கொடுக்கப்பட்டுச்சு, அதனால நீ இவ்வளவு நாள் சும்மா இருந்தா நம்ம அலிகேட் பண்ண முடியுமா? இன்னைக்கு நீ திடீர்னு திமுகவுக்கு இவ்வளவு சொம்பு தூக்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவில் உனக்கு எடப்பாடி பழனிசாமி எப்பயோ கை கழுவிட்டார், S P Velumani தான் உனக்கு முழுமையாக ஆதரவாக இருந்தது.
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடி உனக்கு செலவு பண்ணி ரெண்டு பேரும் தான் இவருக்கு ஃபீஸ்க்கு பணம் கட்டினது. அந்த அட்வொகேட்டுகளுக்கு ஃபீஸ் பணம் கட்டினது ஒன்றரை கோடி ரூபா S P Velumani பணம் கட்டியிருக்காரு. ரவிச்சந்திரன் வந்து அறுபது லட்ச ரூபா கட்டியிருக்காரு. யார் ரவிச்சந்திரனா? கே என் நேருடைய சகோதரர். அவர் தான் அறுபது லட்ச ரூபா ஒயிட்ல தான் கட்டியிருக்காரு. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு, சும்மாலாம் சொல்ல முடியாது. அதனால இவங்க ரெண்டு பேர் தான் savukku shankar வெளியில வந்துடணும்னு முழுமையா விரும்பி வெளில எடுத்தவர். இப்ப கூட நேருவோட பிறந்த நாளுக்கு தன்னுடைய எக்ஸ்தலத்துல அன்பு நண்பர் அருமை அருமை நண்பர் கே என் நேரு அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் savukku shankar பதிவு போடுறாருங்கிற அளவுக்கு எஸ்பி வேலுமணிக்கு தான் ஆதரவா இருக்கிறாரு. இது எஸ்பி வேலுமணிக்கு ஏன் savukku shankar தேவைப்படுகிறார்னா, எப்படி ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி வெளியில் தள்ளினப்ப savukku Shankar O Panneerselvam dummy, Edappadi தான் ராஜா அப்படின்னு சொன்னதுனாலதான் உண்மையிலேயே நாளைக்கு கட்சியில சலசலப்பு ஏற்படலைன்னு எடப்பாடி பழனிசாமி இவனை பெரிய பின்பமா நம்புறாரு. இதே மாதிரி நாளைக்கு எடப்பாடியில் வெளியே தள்ளிட்டு எஸ்பி வேலுமணியை நாளைக்கு அதிமுக கையில் எடுக்க முயற்சி செய்யும் போது சவுக்கு சங்கருடைய ஆதரவு எஸ்பி வேலுமணிக்கு வேணுங்கிறதுனாலதான் இவருக்கு பணம் கொடுக்குறாங்க. என்ன சொல்லுவான், இப்பயே சொல்லிட்டானே எடப்பாடி செத்த பம்புன்னா. அது மாதிரி S P Velumani தான் நிழல் முதலமைச்சர், அவரு தான் கொங்கு மண்டலத்தோட சிங்கம், அவரு தான் நாளைக்கு அந்த கட்சியை கட்டுப்பாடோட வச்சிருந்தாரு, அவரு தான் உண்மையான தலைவர், அவருனாலதான் அதிமுக உயிர் போட இருந்துச்சுன்னு எஸ்பி வேலுமணியை பூஸ்ட் பண்றதுக்கு இவனுக்கு சோறு போடுறாங்க. இப்ப அங்க பிரச்சனை வருமா வராதா, வெடிக்குமா வெடிக்காதா, இல்ல நாளைக்கு என்ன ஆகும்னு அதிமுக தெரியாம இருக்கிற சூழ்நிலையில அது வரைக்கும் நாளைக்கு உன்னை கம்முன்னு இருக்க சொல்லுவாங்க.
இப்ப சொல்லிட்டாருல, இப்போ அப்போ வந்து செத்த பாம்புன்னு சொன்னவர் இப்போ வந்து ஆளுமை எடப்பாடின்னு மறுபடியும் சொல்றாரு
இல்ல எதுக்குன்னா இப்ப பிஜேபியோட நான் முன்ன சொன்னதுதான், பிஜேபியோட பிளான் பி என்ன அப்படின்னா எடப்பாடியை வைத்து எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நாளைக்கு கொண்டுட்டு போலாம்னு நினைக்கிறப்ப அப்ப S P Velumani திரும்பி யாரு கீழே குப்பை கொட்டி ஆகணும்?
எடப்பாடி.
அப்பா நாளைக்கு சும்மா இருடா இந்த நேரம்னு பார்த்தா அவனை திட்டாதங்கிறாரு. தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ளணும். பெண்கள் சமாச்சாரத்தில் இவர் ரொம்ப மோசமானவர், கஞ்சா பழக்கத்துக்கு உள்ளானவர், போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடியவர், நாளைக்கு பல பெண்களின் வாழ்க்கையை கெடுத்திருக்காருங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வரப்ப தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக விஜயை பத்தி புகழ்ந்து பேசி Vijay ரசிகர்களை தாம் பக்கத்து இழுக்கிறாரு. அதிமுக பக்கத்து நெகட்டிவ் ஆகுதுன்னு எடப்பாடியை திரும்பி நாளைக்கு பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. திமுக நாளைக்கு கவர்மெண்ட் வச்சு அடிக்குதுன்னு திமுகவையும் பேசிட்டு அந்த சூழ்நிலையில எல்லாத்துக்கிட்டையும் ஐயா நான் உங்களுக்கு ரொம்ப நல்ல, ஐயா நான் உங்களுக்கு ஐயோ ஐயா உங்களை விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரி நாலு பக்கட்டும் ச சலாம் போட்டு வச்சுக்கிட்டு தேர்தல் சமயத்தில் நம்ம கிட்ட யார் வந்து பணம் கொடுக்குறாங்களோ யாருக்கு வேலை செய்ய சொல்றாங்களோ அந்த சூழ்நிலையில் முடிவெடுப்போங்கிற மாதிரி தான் அவருடைய கருத்துக்கள் பயணிக்குது.
அப்ப அதனாலதான் அவர் விஜயோடையும் தொடர்புல இருக்கிறாரா?
Vijay கிட்ட தொடர்புலாம் இல்லை. விஜயை பேச வச்சா அந்த விஜயோட ஃபேன்ஸ் நாளைக்கு பார்ப்பாங்க. இப்ப அவருக்கு வியூவர்ஷிப் குறைஞ்சிருச்சு, முன்னளவுக்கு இல்லை இந்த பெண்கள் சமாச்சாரங்கள் வந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். அதனால தன்னை இருப்பை காட்டிக் கொள்வதற்காகவும் அந்த வியூவர்ஷிப்பை தக்க வைக்கிறதுக்காகவும் இப்ப கம்ப்ளீட்டா அவரோட ஃபேன் பேஸுங்கிறது உடஞ்சிருச்சுங்கிறப்ப விஜயை புகழ்ந்து பேசினா அவரோட ஃபேன்ஸ் நம்மளை பார்ப்பான் அப்படிங்கிறதுக்காக அவரை புகழ்றார்.
கலைஞர் வந்து பெருசா படிக்காதவர், பள்ளி படிப்பை தாண்டாதவர். அவர் பேர்ல வந்து எதுக்காக வந்து சவுக்கு சங்கரே சொல்றாப்ல, அவர் ஏதோ படிச்சிருக்கா சொல்றாங்க, இங்கிலீஷ்லாம் பேசுறாரு.
யார் சொன்னது? அவர் என்ன படிச்சிருக்கிறாரா?
இங்கிலீஷ் படிச்சவெல்லாம் படிச்சா அப்ப கலைஞர் நாளைக்கு தமிழ்ல அவரை விட ஒரு ஞானி தமிழ்ல இருக்கிறாங்களா? அப்ப நாளைக்கு அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இங்கிலீஷ் பேசினா அவன் பெரிய அறிவாளின்னு அர்த்தம். என்னங்க லாஜிக்கா இருக்குது? நீ நாளைக்கு உங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னா அந்த அப்பா இறந்து போன இடத்துல நாளைக்கு நீ அரசாங்க வேலை வாங்கினியே தவிர நீ படிச்சு வாங்கினியா? நீ நாளைக்கு ஊர்ல இருக்கிறவங்களை பேசலாமா? கலைஞர் படிக்கவில்லை என்று சொன்னாலும் கலைஞரால் படித்தவர்கள் எவ்வளவு பேர்னு உனக்கு தெரியுமா? அப்படிங்கிறப்ப நீ எல்லாம் நாளைக்கு மற்றவர்கள் சார் நான் என்ன சொல்றேன், அவங்களோட கட்சியோட ஐடென்டிட்டி அவங்க வைக்க தானே செய்வாங்க. எந்த அரசியல் கட்சி அப்படி செய்யாம இருந்திருக்கு? இப்ப சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அதிமுக கட்டினதா? பாஜகவோட கூட்டணியோட இருந்து நாலு வருஷம் எடப்பாடி நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்த பெருமை அவர்கள் அடைந்த ஆட அடையாளமும் ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னா, ஐயா ஐயா கொஞ்சம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேர் வைங்க ஐயா.
பாலத்துக்கெல்லாம் எம்ஜிஆர் பேர் வச்சாங்களே,
ஆமா, நீங்க அதை விடுங்க, அதை கூட அவங்க ஏதாவது கட்டியிருப்பாங்க. இது எவன் கட்டினது? நீ வந்து நாளைக்கு வேற மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு எம்ஜிஆர் பேர் தெரியணும். நீ நாளைக்கு சம்பந்தமே இல்லாத சொத்துக்கு உன் பேர் எவனோ பெத்து போட்டதுக்கு நீ இனிஷியல் போட்டங்கிற கதையா நம்ம ஏடிஎம்கே சொல்லலாமா? இந்த காழ்ப்புணர்ச்சி அரசியலுங்கிறது ஜெயலலிதாக்கு தான் ஜாஸ்தி. கலைஞர் காப்பீட்டு திட்டமா இருக்கட்டும், கலைஞர் வீட்டு வசதி திட்டமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கலைஞர் பேரை எடுத்துட்டு உப்பு வரைக்கும் அம்மா உப்பு, தண்ணி அம்மா தண்ணி, நாளைக்கு இட்லியில அம்மா மெஸ்ஸுன்னு எல்லாத்துலயும் நாளைக்கு இவங்க தான் நாளைக்கு தன்னுடைய பேரை முன்னிலைப்படுத்தினாங்களே தவிர கலைஞரும் சரி ஸ்டாலினும் சரி அந்த விஷயத்தில் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இப்ப சத்துணவு திட்டத்தை காமராஜர் தான் அறிமுகப்படுத்தினது, எம்ஜிஆர் மேம்படுத்த தான் செஞ்சார்.
அவர் மதிய உணவுன்னு இருந்தது, இவரை வந்து ஊட்டச்சத்து
போட்டார் இல்ல, அவங்க சும்மா சாதாரணமான சாப்பாடு காமராஜர் போட்டு இருந்தப்ப எம்ஜிஆர் வந்து இந்த சத்துணவா மாத்தின, உண்மையான சத்துணவா மாத்தினது கலைஞர் தான்.
சத்துணவா மாத்தினாங்க.
வாழைப்பழமும் முட்டையும் கொடுக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து கரிசோறு வரைக்கும் கோழி வரைக்கும் போட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அப்படி இருக்கிறப்ப அவங்க வெறும் வெரைட்டி ரைஸ் மாத்தினதுக்கு அவரு நாளைக்கு எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்னு மாத்தினார். இப்போ வரைக்கும் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தான் அது பேரு. அம்மா பெட்ரோல்னு போலீஸ் பெட்ரோல்கள் பார்த்துருப்பீங்க. அது பெண்கள் வந்து ஆத்திர அவசரத்துக்கு அவங்களோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹெல்ப்லைன் போட்டது. இது வரைக்கும் அதுல இருக்க ஸ்டிக்கர் கூட பிரிக்காம அம்மா பெட்ரோல்னா சென்னையில எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. அம்மா உணவகத்தின் பெயர்கள் மாற்றப்படவில்லைங்கிறப்ப திமுகவுக்கு அந்த மாதிரி அரசாங்கம் கொண்டுட்டு வந்த விஷயங்களை அவங்க மாத்தணும்னு நினைச்சதே கிடையாது ஆரம்ப காலத்துல இருந்து. இன்னொன்னு அவங்க செய்யறாங்கிற விஷயத்தை எப்படி சார் நாளைக்கு இப்ப நாளைக்கு போய் காமராஜர் பேர் வைக்கணுங்கிறீங்க? நாளைக்கு காமராஜரையும் ஒரு சாதி அடையாளத்தோட தான் பாக்குற மாதிரி தமிழ்நாட்டுல உருவாக்கி வச்சிருக்கிறீங்கிறப்ப சந்தனகடத்தன் வீரப்பனையும் அப்படிதானே வச்சிருக்கிறீங்க. இப்ப காமராஜர் பேரை நாளைக்கு கொண்டு போய் வச்சுட்டா மட்டும் பாத்தியா இந்த கவர்மெண்ட் நாடார்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. இதனால ஒரு சமூக மக்கள் நாளைக்கு ஆமா அது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.
கனிமொழியோட இன்ஃபுளுயன்ஸ்.
இது ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி கிளம்புறப்ப இன்னொன்னு நான் காமராஜர் வந்து அடையாளம் கிடையாது, திமுகவுடைய அடையாளம் கிடையாது. ஏன் அப்படி இது செய்யணும்? இப்ப எம்ஜிஆருடைய பேரை வைக்கணும்னா எடப்பாடி போராடினாரே தவிர அண்ணா பேரை வைக்கணும்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போராடினாரா சென்ட்ரலுக்கு? திமுகவும் வரவேற்றிருக்குமே, நீங்க ஏன் அதை செய்யல? நாளைக்கு அண்ணா அறிவாலயம் தான் வச்சிருக்காங்க. திமுக அண்ணா சென்டினரி பில்டிங் லைப்ரரி சென்டரா இருக்கட்டும், எல்லாம் வச்சிருக்கிறதுமே அண்ணா பேர்ல தான் வச்சிருக்கிறாங்களே தவிர ஜெயலலிதாவோ எம்ஜிஆருமே அந்த அளவுக்கு அண்ணா பேர் இல்லை பெருசா, அவங்களோட குருநாதர்னு சொல்றவங்க பேர்லயே வச்சதுல இவனுக்கு எங்கெங்க எரியுது? ஊர்ல இருக்கிறவன் பேசுறது இவங்களோட அடையாளம், இவங்களோட திட்டம், அதை நாளைக்கு அவங்க செயல்படுத்துறப்ப அவங்களோட பேரை கொண்டுட்டு வர்றதில்ல. இதுதான் நாளைக்கு உண்மையிலே நீங்க நம்புறீங்களா தெரியல, ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொன்னதை காமராஜர் ஆட்சிக்கு பிறகு உண்மையிலே பொற்கால ஆட்சி தான் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞரோட ஆட்சி தான் நாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அவ்வளோ மேம்பாலங்கள், எல்லா மாவட்டத்தோடைய கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து ஜிஹெச்ல இருந்து எல்லாமே புது பில்டிங்கா மாத்தினாங்க அந்த அஞ்சு வருஷத்துல. அமைச்சர்களுடைய அந்த மற்றவர்களோட சொத்தை அபகரிக்கிறது, இந்த கட்ட பஞ்சாயத்து பணம், அந்த ரவுடிசம் பண்றது, குறுநில மன்னர்கள் மாதிரி செயல்பட்டதுதான் அந்த திமுக ஆட்சி தீண்டும் தொடராம போச்சே தவிர, ஆனால் மற்ற செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு வருஷங்கிறது உண்மையிலேயே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் டிவி எல்லாம் கொடுக்க முடியுமான்னு நீங்க எல்லா வீட்டுக்கும் போச்சு.
மின்சார பிரச்சனை,
எத்தனை வருஷம் ஓடுது, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில வீடுகள்ல ஓடுது. என்ன சொன்னாரோ எல்லாத்தையுமே செஞ்சாரு பண்ணாருங்கிறப்ப இல்ல, அதே மாதிரி இந்த ஆட்சியிலையுமே நாளைக்கு எல்லா மாவட்டத்திலயுமே அரசாங்க பில்டிங் புதுசா கொடுக்கறதா இருக்கட்டும், புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பஸ் ஸ்டாண்டு மெயினா எல்லா மாவட்டத்திலயும் புது பஸ் ஸ்டாண்டு புதுசா நாளைக்கு ஒரு புது ஏரியா டெவலப் ஆகுது, மெட்ரோ திட்டங்கள் நிறைய மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டிருக்கு.
லைட்டு, ஃபேனு, பிளக்கு உள்ள இதெல்லாம் கொடுத்து ரியல் எஸ்டேட் வளர்ச்சி.
ஆமா, எல்லாமே கொண்டுட்டு வந்திருக்காங்கிறப்ப அப்ப அந்த அடையாளம் யாருனால் உருவானதுங்கிறது தெரியணுங்கிறத செஞ்சுதானே ஆகணும். நாளைக்கு இதே கலைஞரே வீட்டுக்கு வந்தா சட்டையை கழட்டிட்டு பனியனோட தாங்க உட்காந்துருப்பாரு. அப்ப எங்க இவர் சட்டக்குள்ள தேனா எடுக்கிற வீட்டுலதான் அவர் சொல்றாரு, கோபாலபுரம் வீட்டுல இருக்கிறப்ப எடுத்து எழுதுனாங்கிறாரு. அந்த ஆளு இப்போ பேசுறது பூரா பிராடுத்தனங்கிற மாதிரி இல்ல. இதை பொறுத்த வரைக்கும் savukku shankar விமர்சனம் செய்ய வேண்டிய, அதாவது என்னன்னா திமுகவுக்கு ரொம்ப அடி பணிஞ்சிட்டாரு, இருநூறு ரூபா ஊப்பி ஆயிட்டாரு, அதனால திமுகவுக்கு சொம்பு தூக்குறாருங்கிற இமேஜை வந்து இது இது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. அது அந்த கோபம் எல்லாத்துக்குமே இருக்கு. இப்ப கலைஞரை Seeman பேசுனதுக்கு வருண்குமார் ஐபிஎஸ் வழக்கு தொடர்ந்ததுக்கு இவர் பிரஸ் மீட்ல கேட்கிறாரு, ஸ்டாலினும் உதயநிதியுமே சும்மா இருக்கிறாங்க, ஸ்டாலின் திட்டின கலைஞரை திட்டினதுக்கு உனக்கு ஏன் எரியுதுன்னு இவர் அசிங்கமா விமர்சனம் பண்றாரு ஐபிஎஸ் வருண்குமார. எனக்கு அந்த கோபம் உண்மையிலேயே இருக்குது. நீங்க உண்மையிலேயே வச்சுட்டுருப்ப இப்ப எனக்கும் நாளைக்கு ஒரு தலைவரா நான் மதிச்சவர், நாளைக்கு குடும்ப தலைவரா இருந்தவர், நாங்க தாத்தான்னா பிரியமா கூப்பிடுவாங்கிற எல்லாருமே குடும்பத்தில் இருக்கவங்க கட்சியில இருக்கவங்க எல்லாருமே கூப்பிடுறாங்கிறப்ப எங்களுக்கே அவன் அப்படி திட்டுறாங்கிறப்ப நான் வேற கட்சியில இருந்தாலும் எனக்கே வலிக்கிறப்ப ஏன் நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கோ ஸ்டாலினுக்கோ அந்த உணர்வு உண்மையிலேயே இல்லைங்கிற கோபம் எனக்கு இருக்கதான் செய்யுது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப சாட்டை துரைமுருகன் முன்னாடி குண்டர் சட்டத்துல இருந்தான், வெளியில வரப்ப அவன் உண்மையிலே பாண்டு பத்திரத்துல எழுதி கொடுத்தது, இனிமேட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து உதயநிதி ஸ்டாலினை பற்றி விமர்சனம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தான். ஒரு வேளை பேசினா திரும்பி அவனுக்கு குண்டாஸ் போடுறது தான் அவன் கணக்கு. அவனோட வீடியோக்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, உதயநிதியை பத்தி பேசியிருக்க மாட்டான், ஸ்டாலினை பற்றி கூட திட்டுவான், ஆனா உதயநிதியை பேச மாட்டான். இது இது எப்படி இருக்குன்னா, ஸ்டாலினையும் உதயநிதியும் நல்லவங்கன்னு சொல்லிட்டு கலைஞரை கெட்ட வரணும், கலைஞரை அவமானப்படுத்தினாலும் நாளைக்கு திமுக ரசிக்குதா? அதுதான் இவங்களோட பிளேவா இருக்குது. அதாவது நான் திமுகவுக்கு நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு, மக்களை நம்ப வைக்கிறதுக்கு நேரடியா ஸ்டாலினையோ உதயநிதியோ திட்டினா திரும்பி ஜெயில தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நல்லவங்க தான், ஆனா கலைஞர் கேடு கட்டவர்னு பேசுனா திமுக அமைதியா இருக்குது அப்படின்னா இது எப்படி நம்ம நாளைக்கு சகிச்சுக்க முடியும்? நாளைக்கு உங்களுக்கு தான்ப்பா கோவம் வரணும், உங்களோட அப்பாவை தான் பேசுறான், உங்க தாத்தாவை தான் பேசுறாங்கிறப்ப எங்களுக்கு வர உணர்வுகள் உங்களுக்கு ஏன் வரல?
ஸ்டாலின் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார்.
அவர் இன்னொரு கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை கரப்பாம்பூச்சின்னு சொல்றாரு. ஒரு ஒரு பெரிய தலைவரை வந்து இன்னொரு தலைவர் வந்து இப்படி அநாகரிகமா பேசலாமான்னு savukku shankar கேட்கிறாரு.
கருப்பாமூச்சின்னா அவ்வளவு கேவலமா? நீங்க Seeman னு திட்டிட்டாரு, சவுக்கு சங்கர்னு திட்டிட்டாருன்னு நீங்க சொன்னா கூட அது நாளைக்கு ஒரு அசிங்கமா நாளைக்கு நினைக்கலாம். கருப்பாமூச்சின்னு உலகமே அழிந்தாலும் அந்த உலகம் அழிவதையும் மீறி வாழக்கூடிய ஒரு யாருன்னு கேட்டீங்கன்னா அது கருப்பாம்பூச்சி தான். அந்த அளவுக்கு அந்த அந்த ஸ்பீசிஸ்க்கு அவ்வளோ ஒரு அருமை பெருமை இருக்கிறப்ப நாளைக்கு அது நீங்க உண்மையிலே அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா கருப்பாம்பூச்சியை நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கணும்னாலும் அழிக்கணும்னு நினைச்சாலும் அது எங்க இருந்து வருதுன்னே தெரியாது, ஆனா வந்து நின்றோம். அது மாதிரி எடப்பாடி உண்மையில எங்க இருந்து வராருன்னு தெரியல, வந்தாருன்னு தெரியல. இல்ல உண்மையில அதை பாசிட்டிவா எடுத்துட்டு போக வேண்டியது தானே. நீங்க என்ன மருந்து வச்சாலும் சரி கருப்பாம்பூச்சியை கொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க, அது வந்துகிட்டே தான் இருக்கும். ஒண்ணு செத்தாலும் இன்னொன்னு வரும் அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு அதை உண்மையிலே பாராட்டாதான் பார்க்கணும். நீ அவரை கருப்பாம்பூச்சின்னு சொன்னதுக்கு அவரே நாளைக்கு சும்மா இருக்கிறாரு. ஒருவேளை இந்த சும்மாவே த கருப்பாம்பூச்சியை குப்புறக்க போட்டா துள்ளிக்கிட்டே இருக்கும்ல, அது மாதிரி எடப்பாடி ஏதாவது அப்பப்ப துள்ளிக்கிட்டே இருக்கிறாருன்னு சொன்னாரான்னு கூட தெரியல. இல்ல இவன் முதலாளியே திட்டிட்டாரு அதுக்கு
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு ஆளுமை. எடப்பாடிக்கு இருந்த சூழலும் ஸ்டாலினுக்கு இருந்த சூழலும் வேற. எடப்பாடி யாருடைய வாரிசும் கிடையாது, ஸ்டாலின் கலைஞருடைய வாரிசு. அவருக்கு வந்து சிவப்பு கம்பளம் அங்க இருந்தது, நடந்து வந்தாரு. இவர் அப்படி கிடையாது, இவர் இவர் சுத்தி எதிரிகளா இருந்தாங்க.
அவரும் சிவப்பு கம்பளத்துல தான் வந்தாரு. ஆனா தவறு அங்கே அந்த மேட்ல மேடையில சிவப்பு கம்பளம் போட்டிருந்தாங்க.
இல்ல மேட்ட சொல்றீங்களா? அவரை சுத்தி எதிரிகள் இருந்தாங்க, அத்தனை பேரையும் தாண்டி தன்னுடைய தலைமையை கட்சியில் நிறுவி இருக்கிறார். ஸ்டாலின் இப்படி செஞ்சிருக்கிறாரான்னு கேட்கிறாருல்ல.
அது அதற்கு பேரு பெருமையா? அது வந்து திறமையா? அது நம்பிக்கை துரோகம். உன்னை முதலமைச்சர் ஆக்குனவங்களை எங்க இருக்கிறேன்னு தெரியாத உன்னை நாளைக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல சட்டமா முதலமைச்சரா ஜெயலலிதா பதவி ஏற்ற அந்த போட்டோவே எடுத்து பாருங்க, எடப்பாடி பழனிசாமி கடைசி கார்னர்ல இருக்கிறார். அப்படி இருந்த உன்ன நாளைக்கு உன்னை கொண்டாந்து முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்ச சின்னம்மாவுக்கு நீ நாளைக்கு விசுவாசமா இருந்தியா? இல்ல. நாலு வருஷம் துப்பு இல்லாம ஆட்சி நடத்துறதுக்கு உனக்கு வழி இல்லாம இருந்தப்ப நரேந்திர மோடி உனக்காக எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு, அவருக்கு நீ கை கொடுத்தியா? அவருக்கு ஆதரவா இருந்தியா? அதுவும் இல்ல. ஓபிஎஸ் கூடயே நாளைக்கு கூடயே வச்சுக்கிட்டு அந்த ஆளை நாளைக்கு வச்சுக்கிட்டு ஒன்னையும் அனுசரிச்சு பரவாயில்ல நீ முதலமைச்சரா நான் துணை முதலமைச்சரா இருந்துக்கிறேன்னு சொன்னவரையே ஆதரிச்சியா? அது கிடையாது. உண்மையா டிடிவி தினகரன் தான் எடப்பாடி பழனிசாமியை முன்னிலைப்படுத்தியது. நாளைக்கு செங்கோட்டையன் தான் நாளைக்கு சாய்ஸா இருந்துச்சு. நாளைக்கு உன்னை முன்னிலைப்படுத்தியதும் டிடிவி தினகரன். நீ நாளைக்கு ஆர்கே நகர் தேர்தலில் போய் அவருக்கு நீ என்னென்ன வேலை பார்த்தான்னு தெரியும். இது பூரா நம்பிக்கை துரோகம் செய்வதை ஒரு நாளைக்கு நீங்க பழக்கமா பாக்குறீங்களா சார்? நானும் ஒரு அரசியல் குடும்பத்தில இருந்து வந்தவன், எங்க அப்பாவோட அடையாளமும் இருக்கிறப்ப அந்த அடையாளத்தினாலதான் நீ இது வந்த, அடையாளத்தினாலதான் நீ வளர்ந்த, உங்க அப்பா எம்பிங்கிறதுனாலதான் நீ வந்தாங்கிற வழிகள் எங்களுக்கு தான் தெரியும். நீங்க அதாவது அதுல எந்த அளவுக்கு கண்டிப்பா எந்த அளவுக்கு அதுல ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கோ அதே அளவுக்கு அதுல நெகட்டிவிட்டி இருக்கு.
அது ஒரு சுமைதான்றீங்க.
நீங்க நாளைக்கு எந்த அளவுக்கு அவர் மகன்கிறது எனக்கு ஒரு சலுகையோ அதே அளவுக்கு எனக்கு அது பாதகமும் இருக்கு. இது மாதிரியான விஷயங்களில் நீங்க மற்றவர்களை வாரிசுன்னு சொல்லுங்க. உதயநிதியை நாளைக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்குனது ஸ்டாலினுடைய மகனுங்கிறதுனாலையும் நடிகருங்கிறதுனாலையும் நீங்க சொன்னா கூட அந்த கருத்தை நான் ஏத்துக்குவேனே தவிர, ஆனா ஸ்டாலின் அவர்களை கலைஞருடைய மகனுங்கிறதுனால வந்தாருன்னு சொல்லாங்க. சின்ன வயசுல இருந்து அவர் நாளைக்கு எத்தனை வருஷங்கள் கஷ்டப்பட்டாரு, கட்சியில எவ்வளவு தூரம் தூக்கம் இழந்தாரு, எத்தனை இடங்களுக்கு பயணிச்சிருக்காரு, படிப்படியா ஒரு ஒரு பதவியிலையும் வளர்ந்து வந்தவர்.
ஐம்பது ஆண்டுகள் உழைச்சிருக்கிறார்.
சட்டமன்ற உறுப்பினரா கலைஞர் ஆட்சியில இருந்தப்ப கூட அவருக்கு முதல் அமைச்சர் பதவி கொடுக்காம கூட எவ்வளவு தரம் பொறுமையா வச்சிருந்தவர். நீங்க மேயர் எலெக்ஷன்ல நின்னவர், அதுக்கப்புறம் பொருளாளர் ஆனவர், கட்சியில கிளை செயலாளர்ல இருந்து ஆரம்பிச்சு படிப்படியா வந்தவர் மாதிரி கட்சியில கலைஞர் பல இடங்கள்ல அவருக்கு உண்மையான உழைப்பு இருந்தாலும் அவர் உண்மையான திறமை இருந்தாலும், ஆனா எனக்கு சீட்டு கொடுத்துட்டா என் மகங்கிறனால கொடுப்பான்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி பல இடங்களுக்கு அவருக்கு உரிய இடத்தை கூட கலைஞர் கொடுக்காம தான் தவிர்த்திருக்காரே தவிர, அவரை வந்து நீங்க நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியோட நாளைக்கு சேர்த்து பேசுவதுங்கிறது உண்மையிலே கேவலம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக தான் இன்னைக்கு ஸ்டாலின் நிற்கிறாரு. ஆனால் நீ சசிகலாவால் தான் முதலமைச்சர் ஆக்கப்பட்டே தவிர தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து உன்னை முதலமைச்சர் ஆக்கவில்லைங்கிறத உணர்ந்து பேசணும். தலைமை அதாவது நீ அந்த சீட்ல ரெண்டு பேருமே நீங்க முன்னாடி அந்த சீட்ல இவர் உட்காந்துருந்தாரு, இப்ப இந்த சீட்ல இவர் உட்காந்துருக்காருங்கிறதுக்காக அந்த சீட்டுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல வைக்கலாமான்னா முடியாது. நீங்க அவருடைய அனுபவம் என்ன இருக்குது, அவருடைய அரசியல் பயணம் என்ன இருக்குது, எங்க இருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படிங்கிறதை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. ஓபிஎஸ் மேல நம்பகத்தன்மை இல்லாமல் இருந்ததுனால் எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு எப்ப தெரிய ஆரம்பிச்சதுன்னா, ஓபிஎஸ் சிஎம்மா இருக்கப்ப பிரதமரை பார்க்க போறப்ப கூட எடப்பாடி பழனிசாமி போறாரு. எதுக்கு அப்படின்னா சசிகலா ஓபிஎஸ் வைஸ் பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஏதாவது தனியா பேசி வச்சிரும், அதனால நீ கூட போன நம்பகத்தன்மையா தன்னை அனுப்பி வைத்தப்பதான் எடப்பாடி யாருப்பா அது சிஎம் போறப்ப பிஎம் மீட் பண்றப்ப இவன் யாரு கூட அப்படிங்கிறது தான் நிறைய கவனம் இவர் மேல திரும்பிச்சே தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கக்கூடியவர் ஸ்டாலினை அரசியல் வாரிசு, அதுல இருந்து தான் அவர் அப்பாவோட இதுல வந்தாரு அப்படிங்கறது தான் வந்து பேசுறது அபத்தமா இருக்கு. நீங்க அதுல இருந்து அப்பாவோட அரசியல் பையங்கிறப்ப மீறி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்வது எவ்வளவு கஷ்டம்னு ஒரு அரசியல் அடையாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகப்பனாருக்கு மகனா பிறந்தாதான் அந்த வழி தெரியும். நீ எங்க இருந்து வந்தான்னு தெரியாம நீ வந்தவனுக்கு உனக்கு அப்படிதான் இருக்கும்.
ஒரு பக்கம் அதிமுகவை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்றார், இன்னொரு பக்கம் திமுகவுக்கு எதிரில் ஆளே இல்லை, நான் இருநூறு சீட்டு ஜெயிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்ப திமுக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அப்படி அவ்வளோ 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 சுதந்திரமான ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக கேட்கறேன் அப்படின்னா, எடப்பாடி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரதமர் வேட்பாளர்னு அவங்களுக்கு யாருமே கிடையாது. பிஜேபி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஓட்டுகள் மொத்தமா அங்க போச்சு. ஆனா சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை.
ஏன் அங்க போனோம்? அப்படி பிஜேபி வந்துடக்கூடாதுன்னா எடப்பாடிக்கே போயிருக்க வேண்டியதானே.
இல்ல, அப்பவே அவர் அவ்வளோ அவ்வளோ பேர் இல்லாம இருக்கும்போதே, அவருக்கு நெகட்டிவா இருக்கும்போதே அறுபத்தாறு சீட் அடிச்சுட்டு வந்தார் எதிர்கட்சியா இருக்கும்போது. எதிர்கட்சியா வந்திருக்கிறார் இன்னைக்கு. இப்ப அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திமுக மேல ஒரு அதிருப்திகள் இருக்குது, கூட்டணிகளை வந்து உருவாக்க முடியும், விஜயோடலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படினாலும் வந்துடுவாருன்னு.
பணம், அதிகாரம், செல்வாக்கு, ஆளுங்கட்சியில முதலமைச்சர், மத்திய அரசாங்கத்தோடைய முழு அனுகிரகம் இருந்தப்பயே உங்களால மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க முடியல. நாளைக்கு இப்ப நாளைக்கு உங்களுக்கு அங்கங்க இருந்த குறுநில மன்னர்கள் அடையாளமே இல்லாம போயிட்டாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல போய் எஸ்பி வேலுமணியை சொன்னீங்கன்னா தெரியாது, செந்தில் பாலாஜி தான் தெரியும். செல்லூர்ராஜு பேர் மறைஞ்சு போச்சு, சி வி சண்முகம் பேர் மறைஞ்சு போச்சு, தங்கமணி பேர் மறைஞ்சு போச்சு, ரெண்டு விஜயபாஸ்கர் பேருமே மறைஞ்சு போச்சுங்கிறப்ப, எடப்பாடி பேரே சேலத்துல மறைஞ்சு போச்சுங்கிறப்ப உங்கள் கட்சியில் சொல்லக்கூடிய தலைவர்கள் மக்கள் மனதில் யாருமே இல்லை. வெறும் பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க செய்ய முடியுமானா அது பெரிய கேள்விக்குறி. திமுக வந்து இருநூறுங்கிறது நாளைக்கு இப்ப எப்படி பாஜக வந்து நாங்க நானூறு சீட்டு ஜெயிச்சு ஆட்சி பிடிப்போம்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி அவங்க ஒரு இலக்கை வைக்கிறாங்களே தவிர இல்ல மக்கள் அது அந்த இலக்கு கூட்டணியோட சேர்த்தாலும் இருநூறுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி, இப்படிலாம் நாளைக்கு முடியுமாங்கிறாங்க.
கூட்டணியோட சேர்த்து தான் சொல்றாங்க.
பட் அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ், ஆமா, அதை கம்பேர் பண்ணிட்டு அதை வச்சுக்கிறாங்க.
அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய நம்பர்ஸ் வச்சு சொல்றாங்க.
ஸோ இது பாசிபிள் ஃபேக்டர் தானே தவிர ஆட்சிக்கு வருவதற்கு மக்கள்கிட்ட அவங்களுக்கு அதிமுக மேல இன்னைக்கு பெரிய அதிருப்திகள் இல்லை, ஆட்சியாளர்களை குறை சொல்வதற்கு மிக பெரிய சம்பவங்கள் இல்லை. அதனால நாளைக்கு திரும்பி அவங்க வந்தால் பரவாயில்லங்கிற மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு. அவங்களுடைய கவர்ச்சி திட்டமாக தேர்தல் அறிக்கைகள்ல கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே அவங்க நிறைவேற்றிட்டாங்க. பேசும் பொருளா இருந்தது என்னன்னா இந்த ஆயிரம் ரூபா தான், அதையும் கொடுத்தாச்சு. இப்ப அதையும் நீங்க எல்லா மகளிருக்கும் எல்லா குடும்ப அட்டை தரக்கும்னு சொல்லிட்டு இப்ப நீங்க என்ன தகுதி பேசுறீங்கன்னாங்க. இப்ப தங்கந்த அரசு அறிவிச்சிட்டாரு, அடுத்த மாசத்துல இருந்து குடும்ப அட்டை வச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஆயிரம் ரூபா வராங்க. இப்ப ஒன்றரை வருஷம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பேச்சு எலெக்ஷன் டைம்ல மறைஞ்சு போயிடும். இலவச பஸ் மற்றபடி என்ன அரசு ஊழியர்களுக்கு பர்மனன்ட் பண்ணி தரேன்னு சொன்னது, இந்த ஓய்வூதியத்தை கூட கூட பழைய ஓய்வூதிய திட்டம் இது மாதிரி ஒன்று ரெண்டு தான் நிற்கிது. அது நடுவில் இப்போ எலெக்ஷன் டைம்ல உள்ளாட்சி தேர்தல் அறிவிச்சாங்கன்னா அறிவிச்சிட்டு போயிட்டாங்கன்னு முடிஞ்சு போச்சு. ஸோ சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றி விட்டார்கள். மக்கள் மீது பெரிய அதிருப்தி இல்லைங்கிறப்ப விஜயோட அரசியல் வருகை நாம் தமிழர் கட்சியும் எடப்பாடியும் காலி செய்யறப்ப அப்ப நாளைக்கு சண்டை இவங்கக்குள்ளாரதாங்கிறப்ப சுமூகமாக நாளைக்கு எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் வைகோவோட வருகை வந்து மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமைப்பதற்கு உதவுச்சோ அதே மாதிரி விஜயோட வருகை இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் உதவுமே தவிர இவங்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியா இல்ல திமுகவுக்கு அடிபட்டா அதிமுகவே ஒன்றிணைந்தா ஒன்றிணைந்தாலும் பிஜேபியோட இருக்கக்கூடிய அவ்வளவு கூட்டணியும் திரும்பி எடப்பாடி கிட்ட போய் சேர்ந்தாலுமே திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்த முடியாது. இதுதான் இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.